நீங்களும் பணக்காரன் ஆகலாம். எயிட்டிஸ் நைன்டிஸ் காலத்தில் கிராமத்திலிருந்து நகரத்திற்கு வந்த இளைஞர்கள் பகலில் வேலை, இரவில் பகுதி நேர வேலை, கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து ஒரு சிறு கம்பெனி ஆரம்பித்து பத்து பேருக்கு வேலை கொடுக்கிறார்கள். பெரிய படிப்பு இல்லாமலே உழைப்பாலும் தன் நம்பிக்கையாலும் உயர்ந்தவர்கள். ஆனால் இப்போ பல இளைஞர்கள் பெரிய படிப்பு படிச்சும் வேலை தேடி அலைகிறார்கள். ஏன் தெரியுமா? அதிக வேலை செய்யாமலே அதிக சம்பளம் வேண்டுமென்ற ஆசை. நினச்சி பாருங்க, படிப்பு இருக்குது, நீங்கள் ஒரு சுயதொழில் ஆரம்பித்தா நீங்கள் பத்து பேருக்கு வேலை கொடுக்கலாம். உங்களால் முடியும். உழைப்பு, நம்பிக்கை வெற்றி தரும். செயல்படுங்கள், வெற்றி உங்களை தேடி வரும். சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.